திமுக அந்த இடத்துல போட்டி போட விரும்புறதுனால நாங்கள் அந்த இடத்த விட்டு கொடுத்துட்டோம் திமுகவுக்கு. நாங்கள் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி நாங்கள் வின் பண்ணிட்டோம்னா மக்கள் வந்து நீங்கள் சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கல, மக்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அவரை நிற்க வச்சு அவரோட vijay கூட அவரை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஐடியாவும் அவங்களுக்குள்ள எதிர்கட்சிகள் மத்தியில் ஓடிட்டு இருக்கு, காமன் கேண்டிடேட்டு. இதை ஒரு வாய்ப்பாக வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்த அரசாங்கத்தை பற்றின எல்லா விஷயங்களையும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது.
erode election sir, இப்போ இதை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து நினைக்கிறது என்னன்னா டிஎம்கே வந்து ரொம்ப மிகப்பெரிய மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இப்போ அது உங்களோட கருத்து, உங்களோட பார்வையில் எப்படி சார்?
இல்லை, பொதுவாக வந்து ஈரோடு கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த நாலு ஐந்து வருடங்களில் மூணாவது தடவையாக அங்கே எலெக்ஷன் நடக்கிறத பார்க்குறோம் நம்ம. இருபத்தொன்னில் வந்து காங்கிரஸ் வந்து பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. ஈவி கேஎஸோட பையன் வின் பண்ணார். அப்புறம் அவர் இறந்து போன பிறகு போன வருஷம் ஈவி கேஎஸ்ஸே போட்டி போட்டு அறுபத்தாறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வின் பண்ணார். இப்போ இந்த எலெக்ஷன்ஸில் வந்து காங்கிரஸ் தான் போட்டி போடுன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருந்தது. இன்ஃபேக்ட் வந்து ஈவி கேஎஸோட இன்னொரு பையன் சஞ்சய் சம்பத் அவர் போட்டி போடுறதா இருந்தது. ஈரோடு காங்கிரஸ் கமிட்டி கூட அவர் பேரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி ஒரு ரெண்டு நாளாக அந்த டெவலப்மெண்ட் போயிருந்தது. திடீர்னு நேற்று ராத்திரி செல்வ பெருந்தகை ஒரு அறிக்கை விட்டார். என்ன விட்டார்னா வந்து இது மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து அங்கே போட்டி போட விரும்பலை, திமுக அந்த இடத்துல போட்டி போட விரும்புறதுனால நாங்கள் அந்த இடத்த விட்டு கொடுத்துட்டோம் திமுகவுக்கு, ஸோ எங்கள் ஆதரவு திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து ஈரோடு காங்கிரஸார் மத்தியில் பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது காங்கிரஸோட இடம், நம்ம போட்டி போடணும் ஆ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் திமுக காரங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போட்டி போட்டாலுமே நாங்கள் தான் செலவழிக்கணும், நாங்கள் தான் வேலை செய்யணும், அது இன்னும் மிச்சம் மீதி மீதி இருக்கிற சட்டசபை ஆயுள் வந்து ஒரு ப பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் தான் இருக்குது, அதுக்கு எதுக்கு அதுக்கு நீங்கள் எதுக்கு போட்டி போடுறீங்க, அடுத்தது பொது தேர்தலில் உங்களுக்கு நாங்கள் சீட் கொடுக்குறோம், உங்கள் உங்கள் சீட்டை உங்களுக்கே கொடுத்துட்றோம். இந்த இது இந்த சுச்சுவேஷன் ஏன் இம்பார்ட்டன்ட்னா, திமுக அரசை எதிர்த்து இந்த அதிமுக பலவிதமான பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் மரணத்துலேருந்து, இது கள்ளச்சாராயத்துலேருந்து, டங்ஸ்டன்லேருந்து, நம்ம இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பெண் விஷயத்துலேருந்து, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்ற விஷயத்துலேருந்து ரொம்ப கடுமையான பிரச்சாரம். ஏதோ நாங்கள் திமுக வந்து மக்கள் ஆதரவை எழுதிட்ட மாதிரி இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது வந்து அப்படிலாம் கிடையாது. நாங்கள் இந்த தேர்தலில் போட்டி போட்டு நாங்கள் வின் பண்ணிட்டோம்னா மக்கள் உங்கள் கருத்தை ஏற்றுக்கல, இவங்க எப்படியும் எதிர்கட்சிகள் இப்போ வந்து இந்த விஷயத்தெல்லாம் பேசுவாங்க, நாங்கள் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி நாங்கள் வின் பண்ணிட்டோம்னா மக்கள் வந்து நீங்கள் சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கல, மக்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போது பொது தேர்தலை நோக்கி போகும்போது நாங்கள் மக்கள் நம்பிக்கை இன்னும் பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடும், எங்களுக்கு அதிகமாகும் அப்படின்னு திமுக சொல்லி இவங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, காங்கிரஸை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு செய்தி வந்து திமுக கிடைச்சிருக்கு. என்னென்னா, சப்போஸ் வந்து அதிமுக நிற்கலை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு பொது கேண்டிடேட், காமன் கேண்டிடேட் தமாக மாதிரி ஒரு ஆளை போட்டு அதில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பாஜக, பாமக, தேமுதிக, முடிஞ்சால் தவெக சப்போர்ட் கூட வாங்கி ஆளுங்கட்சிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஒரு காமன் கேண்டிடேட்டை போட்டு எல்லாரும் நிற்க வைக்கிற மாதிரி ஐடியா. அது வேற ஒரு ஐடியாவும் அவங்க வச்சுருக்காங்க. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு அதிமுக போட்டி போடலைன்னா ஒரு காமன் கேண்டிடேட்டு, ஒரு தமாக இல்லை ஏற்கனவே யுவராஜன் ஒருத்தரங்க போட்டி போட்டார், அவரை நிற்க வைக்கலாமா? நிற்க வச்சு மற்ற எல்லாரையும் எல்லாரோட ஆதரவும், அதாவது வந்து பாஜக, பாமக, தேமுதிக, அதிமுக, முடிஞ்சால் விஜயை கூட வந்து கேட்டு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கிறாங்க. அதாவது வந்து விஜயகாந்தோட பையன் விஜயகாந்தோட பையன் வந்து அவனை நிற்க வச்சா அவன் விருதுநகரில் போட்டி போட்டு அவர் தோத்துட்டார் இல்லையா, vijay பிரபாகரன், அவர் அவர் அவரை நிற்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து அவங்களுக்கு இருக்குது.
ம் vijay பிரபாகர்
ஆக்சுவலாக வந்து அவரை நிற்க வச்சு அவரோட vijay கூட அவர் ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அவரை கேண்டிடேட்டாக காமன் கேண்டிடேட்டாக நிற்க வச்சு எல்லாருடைய ஆதரவையும் பெற்று ஒரு டஃப்பான ஃபைட்டை வந்து கொடுக்கலாமான்ற ஒரு ஐடியா வந்து எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு பேச்சு இப்போ ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அதிமுக என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றது இப்போது இன்றைக்கி இன்றைக்கி இரவுக்குள்ளே தெரியும். அதனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு ஐடியாவும் அவங்களுக்குள்ள எதிர்கட்சிகள் மத்தியில் ஓடிட்டுருக்கு, காமன் கேண்டிடேட்டு. ஸோ vijay பிரபாகரனை வந்து ஒரு காமன் கேண்டிடேட்டாக நிறுத்தினாங்கன்னா நிச்சயமாக வந்து திமுக எல்லா மற்ற எதிர்கட்சிகள் ஆதரிச்சாங்கன்னா திமுகவுக்கு கொஞ்சம் டஃப்பாகிறதுக்கான வா இடைத்தேர்தலாக இருந்தால் கூட திமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட வேண்டிய கட்டாயம் வரும் என்பது என்னுடைய கருத்து. சப்போஸ் காங்கிரஸ் கேண்டிடேட்டை போட்டு தாங்க வச்சுக்கோங்க, அப்படி ஒரு காமன் கேண்டிடேட்டை போட்டு எதிர்க்க பிரச்சாரம் பண்ணால் அந்த இது வந்து ரொம்ப டஃப் ஆகிடும் ரொம்ப. அதனால் டஃப் ஆகிடுன்றதுனால திமுகவுக்கு அந்த செய்தி கிடைச்சிருக்கு போல் இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, அப்படி ஒரு ஐடியாவில் அவங்க இருக்கிறதுனால திமுகவே களத்தில் இறங்கினா எப்படி நீங்கள் காமன் கேண்டிடேட் போட்டாலும் திமுகன்றது அதோட வீச்சு தனியாக இருக்கும் இல்லையா, அவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இல்லையா. அதனால் அந்த ஐடியா படி கூட காங்கிரஸ் கேட்டுன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்க வந்து திமுக வந்து காமன் கேண்டிடேட்டை போட்டு காங்கிரஸ் ஏதாவது ஒரு டஃப் கொடுத்து ஏதாவது பிரச்சனை வந்து தான் என்ன பண்ணுறது, நாங்களே களத்தை இறங்குறோம் களத்தில் இறங்குறோம்னு சொல்லிட்டு காங்கிரஸை கன்வின்ஸ் பண்ணி களத்தில் இறங்குறாங்க. ரெண்டு விதமாக, ஒன்று ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு காமிக்கிறதுக்கான ஒரு விஷயம், ரெண்டாவது நீங்கள் காமன் கேண்டிடேட் போட்டால் கூட அதையும் வின் பண்ணுற உங்கள் நீங்கள் சேர்ந்து வந்தாலுமே உங்களை தோக்கடிக்கிற சக்தி எங்களுக்கு இருக்குன்னு காமிக்கிற ஒரு விஷயமா அவங்க பண்ணுறாங்கன்னா பொதுவாக சொல்லப்படுற ஒரு கருத்தாக இருக்குது. அதனால் வந்து இவங்க எதிர்கட்சியான இபிஎஸ் விக்கிரவாண்டி எலெக்ஷனை புறக்கணிச்சதே வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஏன்னா முக்கியமான ஒரு எதிர்கட்சி வெற்றியோ தோல்வியோ வந்து போட்டி போட்டாகணும் கண்டிப்பாக. ஆனால் போட்டி போடாத நழுவினா வந்து பயத்தினா பயத்தினால நழுவிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இபிஎஸ் என்ன சொல்லுவார், எதிர்கட்சி இது ஆளுங்கட்சி வந்து இடைத்தேர்தலில் பலவிதமான முறைகேடுகள் பண்ணுவாங்க, பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, கோடி கோடியாக செலவழிப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பாயிண்ட் என்னென்னா, அப்படியே இருந்தால் கூட ஒரு எதிர்கட்சி முக்கியமான எதிர்கட்சி போட்டி போட்டு இதை ஒரு வாய்ப்பாக வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்த அரசாங்கத்தை பற்றின எல்லா விஷயங்களையும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற சட்டசபையில் என்னென்ன பேசுகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. அதை கொண்டு போனீங்கன்னா, மக்கள்கிட்ட கொண்டு போனீங்கன்னா மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட மக்கள்கிட்ட கொண்டு போன திருப்தி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களா இல்லையான்றது அடுத்த கட்டம். ஏன்னா ஓட்டு போடுறது வேற பல விஷயங்கள் சேர்ந்தது தான் ஓட்டு போடுறது. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக ஈரோடு முழுக்க மக்கள்கிட்ட நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போகலாம். அதனால வந்து ஏடிஎம்கே போட்டி போட்டே ஆகணுன்ற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம போட்டி போட்டு தோத்துட்டா பொது தேர்தலை நோக்கி போகும்போது நம்ம தோத்துட்டோன்ற ஒரு இமேஜோட போனால் நமக்கு வந்து செல்வாக்கு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அது வந்து நமக்கு வந்து பின்னடைவை கொடுக்கும் தேர்தல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை அப்படி எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை இபிஎஸ். என்ன உதாரணமாக பார்த்தீங்கன்னா பல காலகட்டங்களில் இடைத்தேர்தலில் தோத்த கட்சியை வந்து பொது தேர்தலில் வின் பண்ணியிருக்கு. உதாரணமாக பெண்ணகரத்தில் வந்து ஜெயலலிதா மூணாவது இடத்துக்கு வந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயோ பத்துலேயோ. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல கூட்டணி அமைச்சு ஆளுங்கட்சியாகவே வந்துட்டாங்க. ஸோ இடைத்தேர்தலில் தோக்கிறது ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை. பொது தேர்தலை பொறுத்த மட்டும் அது அது வேற ஒரு த தளத்தில் வந்து அது பார்க்கணும், நம்ம வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். அது வந்து இப்போ பொது தேர்தலில் நீங்கள் எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கிறீங்க, அப்போ இருக்கிற அரசியல் சூழல் எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் உங்களை வெற்றி வாய்ப்பு இருக்குமே தவிர இடைத்தேர்தலில் நீங்கள் தோத்ததுனாலேயே அதுலேயும் தோப்பீங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ பொது தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால இபிஎஸ் வந்து எந்த காரணத்தை கொண்டும் தயங்காமல் போட்டி போட வேண்டும் என்பது என் கருத்து. அவர் போட்டி போடலைன்னா தான் அவர் வந்து பயந்துட்டாரு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேற ஒரு க நீங்கள் போட்டி போடலைன்னா பாஜக அந்த இடத்துல போட்டி போடும். அவங்க வந்து நாங்கள் தான் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொல்கிறதுக்கான ஒரு முயற்சியில் அவங்க இறங்குவாங்க. பின்னாடி அதிமுக பாஜக கூட்டணி வந்து அதிகமான சீட்லாம் கேட்கறதுக்கு இதை ஒரு சாக்கா வச்சுப்பாங்க அவங்க, அது பாஜக வச்சுப்பாங்க. அதனால இதெல்லாம் உத்தேசித்து கண்டிப்பாக வந்து அதிமுக போட்டி போட வேண்டும் என்பது கருத்து. போட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். போட்டி போடலைன்னா அவர்கள் வந்து அதற்கான ஒரு விமர்சனத்தை சந்திப்பாங்க, கடுமையான விமர்சனம், பயந்துட்டாங்கன்ற ஒரு விமர்சனம் வரும். அந்த பயந்துட்டாங்கன்னு சொல்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குற ஒரு விஷயமா போய் முடிஞ்சிடும்.